சொல்றேன் கேளுங்க.
ஆமாம்.
இன்றைக்கு அதான் சொன்னேன், பல ஆண்களின் நிலை நீங்கள் இதுகளுக்காண்டி இல்லை, அதுக்காண்டி நான் உங்களை அதாவது ஒரு ஒரு எல்லா ஆம்பளையும் சொல்லல, இப்போ ஒரு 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 60% ஆட்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. 60%, 40% விடுங்க, 60% ஆட்களை நான் கண்ணால் பார்த்துருக்கிறேன். நான் லண்டனில் இப்போ கிட்டடியில் கூட போய் ஒரு வருஷம் வேலை செய்ய அன்றைக்கு ஒரு அவங்களுக்கு அங்கே அந்த தளத்தில் சொன்ன என்னுடைய வேலை செய்ய பார்த்தா எல்லா ஆம்பளைகளும் வந்து 50 55 வயது ஆக்களுக்கு வேறு இளமாக்களும் இல்லை, 50 55 வயது ஆம்பளைகளுக்கெல்லாம் ஒரு 3 பேர் 4 பேர் ஒரு ரூமில் இருக்கணும். எல்லாரையும் விசாரிச்சோன் ரூம் கேட்டால் ரூம் இல்லை, கேட்டால் ஒவ்வொருத்தரையும் பேட்டி எடுத்தால் வீட்டை விட்டு பிரிஞ்சு வந்திருக்கிறோம்னு சொல்லி அநேகமாக பார்த்தா அது அப்பாக்களாக தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு வீடுகள்லையும் வந்து அம்மாக்களை வந்து ஒரு தரம் வெளியால் போக சொல்கிறதோ செய்கிறதோ இல்லை. அப்பாக்கள் வந்து உண்மையில பாவம் புள்ளைகள் மனுஷி என்று சொல்லி முதல் உதாரணத்துக்கு இவரையுமே நீங்கள் எடுத்து பாருங்க, சின்ன வயதில் அவைகள் இவ்வளோ ஒரு சுதந்திரமாக திரிஞ்ச அப்பாக்கள், அவ்வளோ ஒரு இதாக வாழ்ந்தாக்கள், முதல் சின்ன வயதிலே வெளிநாட்டுக்கு வந்தால் முதல் அப்பா அம்மா காண்டி எல்லாம் உழைச்சி கொடுத்து பிறகு சௌரங்களை கரை சேர்த்து பிறகு பேருந்து கல்யாணம் ஒன்று ஒன்று கட்டி பேருந்து புள்ளிகளை வளர்த்து உலகம் செய்ய சகோதரங்களும் அதை நினைச்சு பார்க்கறது இல்லை. அதாவது வந்து எட்டு எட்டா போனால் உறவுகளும் எட்டி போவோம். நீங்கள் பல பேர் உணர்ந்து பாருங்க, நான் சொல்றது சரியா பிள்ளையான்றதை நீங்களே சொல்லுங்க.
இல்ல அது உண்மை.
எட்டி எட்டி போனா உறவுகளும் எட்டி போய் கொண்டுதான் இருக்குது. இலங்கையில இருக்கிற ஒரு பிள்ளைக்கு இது ஒரு கதைக்கு நான் இதை உள்ளதான் சொல்றேன். இலங்கையில இருக்கிற ஒரு பிள்ளைய வந்து பார்க்குற ஒரு பாசம், வெளிநாட்டில் இருக்கிற ஒரு பிள்ளைய பார்க்குற பாசம் மாதிரி அப்படி அதே மாதிரி தான் இங்கே வந்து என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைகள் வந்த பாசம் வந்து இலங்கையில் இருக்கிற ஆக்கடை சகோதரங்கள்ட இருக்கிற அப்பா கடை அம்மா கடை பாசங்களையும் இந்த பிள்ளைகள் இங்கே இருக்கிற ஆம்பளை பிள்ளைகள் அந்த வயசாக வாக 48 50 வயசு 45 வயசு 40 வயசை தாண்டிக்க அவன் பிள்ளைகள் வளர்ந்து தோல் எடுத்து முடிய அங்கே அம்மா மதுரை ஆட்சி நடக்கும். மதுரை ஆட்சி என்று சொன்னால் அம்மனுடைய ஆட்சி, சிதம்பர ஆட்சி அங்கே இழக்கப்படும். ஆரம்பத்தில் சிதம்பர ஆட்சி தான் நடக்கும். பிள்ளைகள் ஒரு 18 வயதுக்கு முந்த முடிய மதுரை ஆட்சி அங்கே எந்த வீட்டு அதேமான வீட்டில் மதுரை ஆட்சி தொடங்கிடுது. அந்த அப்பாக்களுக்கு வந்து ஒரு வேதனையாக இருக்கிறேன்னா, நான் சின்ன வயதில் வீட்டுக்குள்ள வச்சேன், ஆனால் அதுக்கு பிறகு நான் இதண்ட பிறகு என் குடும்பத்துக்குள்ள வச்சேன், என்ன இன்றைக்கு பாசம் காட்டுறதுக்கு ஆள் இல்லை. ஒரு தரம் மனைவியாக்களோ அவங்களோ பெரிய அளவு அக்கறை உள்ளாட்டிக்கோ இல்லாட்டி பெருசாக இதண்டை இல்லைன்னு சொன்னால் அவர் ஒரு வேதனைப்படுவார். அப்போ பிள்ளைகளும் கைவிடைக்க சகோதரங்களும் கதைக்காது. ஆரம்பத்திலேருந்து நான் முந்தைய அண்ணா சின்ன உதவி செய்த உதவியை தான் இப்போவும் செய்தால் தான் நாங்கள் அண்ணாவோட கதைப்போம் ஒரு முடிவாக இருந்திருந்தாண்டா அந்த அண்ணா வந்து என்ன செய்வார், ஒரு கட்டத்துக்கு பிறகு தன்னை சுயநலத்துக்காண்டி வெளியால் வலிக்கிட்டு வீடுகள் தேடி வீடுகளில் தனிமையில இருந்து சமைச்சு சாப்பிட்டு கொண்டு இருக்குதுகள். அந்த அப்பாக்கள நிலைமையால் அநேகமாக அகதியாய் கொண்டிருக்கும் அப்பாக்கள் என்ற தலைமையில நான் ஒரு கட்டுரை எழுதுறாக்கி இருக்கிறேன். இது யாரும் இல்லை என்று சொல்லாதீங்க. கணவேருக்கு இப்படித்தான். கன ஆம்பளைகள் வந்து இளமையான காலங்களில் உங்களோட அர்ப்பணிப்பு எல்லாத்தையும் கொடுத்து போட்டு ஒரு ஆம்பளைக்கு எப்போ நிம்மதி தேவை என்று சொல்லப்படுதோ அந்த நேரத்தில் அவனுக்கு நிம்மதியை முழக்கிறான். அதுவும் அவன் தன்னை கட்டின பொஞ்சாதியை சிலவளை அது அப்படி ஒரு பக்கம் போய்க்க சிலவளை தன்னை மனைவியை முன்னுக்கு இழந்துட்டேன் என்று சொன்னால், அதாவது தன்னை வாழ்க்கை நல்ல மனைவி இருக்கிறவருக்கு தன்னை மனைவியை தனக்கு முதல் இழந்துட்டேன் என்று சொன்னால் அவர் பிறகு மருமகளோட இருந்தாலும் பிள்ளை எனக்கு ஒருக்கா தேத்தனி தாரியோ புள்ளின்னு தான் கேட்டு வேண்டுபடும். அல்லைன்னு சொன்னால் மனைவியே தேடிக்கொண்டு வந்து கொடுப்பா. ஆனால் அது கூட ஒரு பெரிய கொடுமை. நல்ல ஒரு அன்பான மனைவி இருந்து கொண்டு இழந்து தனியே வாழ்கிற ஒரு ஆம்பளைக்கு அது ஒரு கொடுமை தான் வாழ்றது. அப்போ அந்த ஆம்பளை எல்லாம் இதில் பாதிச்சு கொண்டிருக்கணும். ஆனால் பொம்பளைகளுக்கு அந்த பிரச்சனைகள் வார இல்லை. என்னென்னு சொன்னால் இலவச ஆயா தேவை, அப்போ காசு கொடுத்து வேலைக்கு தானே போகிறவே எல்லாரும் காசு கொடுத்து யாராவது வேண்ட விரும்பிடுமே இல்லை தானே. அம்மா பார்க்குமா போல வராதானே, பேத்தியை பார்க்குமா போல. அதுக்கு பிள்ளைகள் சண்டை பிடிக்கும். அம்மா நீ இங்கே வா, அம்மா நீ என் விட்ட வா, நான் தான் புள்ளையோ நீ தான் புள்ளையோ. ஆனால் அப்பா வெற்றிடமாக தான் இருக்கிறார். இது ஒரு அன்புக்கு, இந்த அன்பை வந்து எல்லாரும் யோசிங்க. அப்பாக்களை வந்து உங்களோட அப்பாக்கள்ன்றது சாதாரணமான ஒரு இது இல்லை, பாவம். அவைகளுக்கு புள்ளைகள் ஒன்றும் புறையில்லாது. உங்களை பெற்றவங்கள தங்களோட அன்புகள் இதில் சில பேர் அடிப்பீனம் பேசுவீனம், அதுவும் கூட நன்மைக்காண்டி தான் பேசுறது. அப்பாக்கள் உங்க தங்களோட அனுபவங்களை சொல்லி பிள்ளைகளை நல்ல நிலைமையில வழி நடத்துறதுக்கு தான் இந்த அப்பாவும் விரும்புறது. அதுகளையும் யோசிங்க. சரி நீங்கள் சொல்லுங்க, நான் நேரம் கதைக்கிறேன், நீங்களும் சொன்னால் அதுகளுக்கு ஏற்ற மாதிரி கேட்கலாம் கதைக்கலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க, மற்ற சொல்லுங்க. நாங்களும் ரெண்டு காய்ச்சி கொண்டு கூடாது. கருத்து சொல்லியாச்சு, தலைப்பு தந்தாச்சு, ஒவ்வொருத்தரும் கதைங்கோ.
ஐயா மற்றாக்கள் சொல்லுங்க. உங்களோட விருப்பங்கள் என்ன? நான் சொல்றதுல எது சரியா இருக்கான்னா இல்லை இது பிள்ளையா இருக்கான்னு சொல்லுங்க.